இந்த வாட்டி நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோங்க. அது என்னன்னா மனிதர்கள் பத்தி. உலகத்துல எத்தனை பேர் மனிதர்கள் இருந்தாலுமே சரி, எல்லாமே ஒரு மாதிரி இருக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு மாதிரி நடந்துக்கிறது இல்ல. அவ்வளையே ஒரே வீட்டுல ஒரே தாய் வயித்துல பிறந்த ரெண்டு பசங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பிங்க ஆயிருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சிங்க ஆயிருந்தாலும் சரி. அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வந்து என்ன எஃபெக்ட் பண்ணுது, என்ன வித்தியாசம்ன்றது காட்டுது அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதி, அவங்க பிறந்த நட்சத்திரம், அவங்க பிறந்த திதி, அவங்க பிறந்த ராசி மிக முக்கியமானது. பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து ஒரு மனிதர் பிறந்த ராசி என்றது தான் நடந்துக்கிற விதத்தையும் தன்னோட இன்ஸ்பிரேஷன்ஸையும் தன்னோட ஹேபிட்ஸையும் அப்படியே தன்னோட உணர்வுகளை வந்து முடிவு பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனக்காரகன். அந்த சந்திரன் வந்து எந்த ராசியில இருந்தா அதுதான் உங்களோட ராசி ஆகும். நிறைய பேர் வந்து என்னன்னா ஒரு குழப்பத்தை இருப்பாங்க. என்னன்னா பிறந்த தேதி தெரியும், பட் ராசி தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க பிறந்த தேதிப்படி வந்து சாஃப்ட்வேர் அடிச்சு பார்த்தா சாஃப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா சந்திரன் எந்த ராசியில இருப்பாரோ அதுதான் உங்க ராசி. சந்திரன் வந்து மனக்காரகன் ஆயிருந்ததுனால சந்திரன் எந்த ராசியில இருந்தா அந்தந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அந்தந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான தன்மைகளும் குணாதிசயங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ருத்ரன் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ நம்ம மேஷ ராசிக்கான குணாதிசயங்கள் பத்தி நான் தெரிஞ்சுக்கலாங்க. மேஷ ராசின்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு ராசி சக்கரத்துல வர முதல் ராசி மேஷ ராசி. அன்னு பாத்தீங்கன்னா என்னன்னா அது நம்ம பாடிக்கு சேர்ந்த ராசி. மேஷ ராசிக்காரங்களே வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இருக்கிற குணாதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனமா இருக்க மாட்டாங்கங்க. ரொம்ப ஆக்டிவான பர்சன்ஸும் மேஷ ராசிக்காரங்க. ரொம்ப உழைக்கிற பர்சன்ஸும் மேஷ ராசிக்காரங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அவங்களுக்கு என்னன்னா அவங்களும் சோம்பேறித்தனமா இருக்க மாட்டாங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறவங்களும் அவங்களுக்கு பிடிக்காது. மேஷ ராசியான்னு சொன்னாலே பாடின்னு நான் சொன்னேன் இல்லையா, சோ அதனால என்ன காம்படிஷன்ஸ், முக்கியமா வந்து காம்படிஷன்ஸ்ல ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன்ஸ்ல கலந்துகிட்டு வெற்றி அடைக்கக்கூடியவங்க மேஷ ராசிக்காரங்களா இருப்பாங்கங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா காம்படிஷன்ஸ்க்கும் போயிட்டு இருப்பாங்க. டான்சிங்க்கு போயிட்டு இருப்பாங்க, சிங்கிங்க்கு போயிட்டு இருக்காங்க, ரன்னிங் ரேஸ்க்கு போயிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு பிரைஸ் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அதிகமா மேஷ ராசிக்காரங்களாதான் இருப்பாங்கங்க. எதுக்குன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு அந்த காம்படிஷன்ல கலந்துக்கிறதுன்றது ரொம்ப பிடிக்கும் அங்க. ஏன்னா இது வந்து முதல் ராசியா இருந்ததுனால இவங்க எல்லாத்துலயும் வந்து முன்னேறி இருப்பாங்க, முதல்ல இருப்பாங்க ஃபர்ஸ்ட். இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலை ஒப்படைக்கணும் ஒரு சிலருக்கு. நீங்க வந்து அந்த வேலையை பாத்துக்கிறது உங்களால அங்க நேர்ல இருந்து பாத்துக்க முடியாது, வெளி ஊர் போக வேண்டி இருக்கும். சோ இந்த வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு தாராளமா மேஷராசியில பிறந்த வேலைக்காரங்களுக்கு வந்து நீங்க ஒப்படைச்சிட்டு போலாங்க. அவ்வளவு கரெக்டா பண்ணுவாங்க அவங்க. ஏன்னா எக்ஸிகியூஷன் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்கனால நல்லா எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் அண்ணா யாருன்னு பாத்தீங்கன்னா சேனை தலைவர். சோ மோஸ்ட்லி மிலிட்ரிக்கு போற பேர்ல வந்து குறைஞ்சபட்சம் மேஷ ராசிக்காரங்க தான் அதிகமா இருந்துட்டு இருப்பாங்கங்க. எதுக்குன்னா இவங்களுக்கு வந்து பாடி ரிலேட்டட் ப்ரொஃபஷன்ஸ், நல்ல உழைக்கிற ப்ரொஃபஷன்ஸ், பாடியை ஸ்ட்ரெஸ் பண்ற ப்ரொஃபஷன்ஸ்ன்றது நல்லா செட் ஆகும். ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸா நல்லா முன்னேறி வருவாங்க. ஆர்மி சீஃப்ஸ், ஆர்மி ஜெனரல்ஸாவும் மேஷராசிக்காரங்க இருப்பாங்க. அப்படியே எதா இருந்தாலும் சரி, இப்போ நிறைய பேர் டான்சர்ஸ் கூட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க, ஓரளவுக்கு டான்சர்ஸ் கூட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படி எதா இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ், பாடி ரிலேட்டட் ஸ்போர்ட்ஸ்ல வந்து இங்க முன்னேறிட்டு வர்றவங்க பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஸ்வபாவம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க வந்து முன்னோக்கிதான் பேசுவாங்கங்க. எதா இருந்தாலும் வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் பேசுவாங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறவங்க மேஷ ராசிக்காரங்க கிடையாது. ஏன்னா பின்னால பேசுறவங்க, இந்த பின்னால பேசுற ஸ்வபாவம் இதெல்லாம் மேஷ ராசிக்காரங்களுக்கு பிடிக்காது. ஒரு விஷயம் உங்ககிட்ட பிடிக்கலன்னு வைங்க, மேஷ ராசிக்காரங்க மூஞ்சில அடிச்ச மாதிரியே சொல்லுவாங்க, இதோப்பா எனக்கு இப்படி பண்ணா பிடிக்கல, இப்படி இருந்துக்காதேங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் ரொம்ப கரெக்டா பேசுவாங்கங்க. எப்படின்னா அந்த சுத்தி இருக்கிற இவங்க கோவிச்சுக்கிட்டு தான் பேசுவாங்க. ஆனா சுத்தி இருக்கிறவங்களுக்கு கூட எப்படி பேச தோணும்னா, கரெக்டா பேசிருக்கா இல்லையா, கரெக்டா குறிப்பா பேசிருக்கா இல்லையா சொல்லிட்டு தோணும். சுத்தி வளைச்சி எல்லாம் பேச மாட்டாங்க, சுருக்கமா சொல்லுவாங்க ஒரு விஷயத்தை வந்து. பட் அது கேக்குறவங்களுக்குமே சரி இவங்க கரெக்டா பேசுனாங்கன்னு தோணும். பட் மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து கோபம் கூட ஜாஸ்தி தாங்க. எந்த அளவுக்கு கோபமா இருப்பாங்களோ அந்த அளவுக்கு அந்த கூல் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கோபம் டப்புன்னு கோபம் வரும், டப்புன்னு கோபம் இறங்கிடும் இவங்களுக்கு. இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பொருள் எல்லாமே வந்து உடைப்பாங்க. எல்லா மேஷ ராசிக்காரங்க அப்படி இருப்பாங்கன்னு இல்ல, ஒரு சில மேஷ ராசிக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு கோபம் வரும். ஆனா அவங்க கோவத்துல வந்து ஒரு அர்த்தம்ன்றது இருக்குங்க. யாராச்சும் ஏதாச்சும் தப்பு பண்ணாங்கன்னு வைங்க, இவங்கனால அது பொறுத்துக்க முடியாது. தப்பு பண்ணிட்டு வந்து மேஷராசிக்காரங்க கிட்ட தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டாங்கன்னா மன்னிச்சு விட்டுடுவாங்க கட்டாயமா. ஆனா தப்பு பண்ணிட்டு கூட என்னன்னா நான் தப்பே பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, அப்படியே உண்மையா இருக்காதவங்க இவங்களுக்கு பிடிக்காதுங்க. மேஷராசிக்காரங்களுக்கு எதா இருந்தாலும் மேஷராசிக்காரங்க ஒருவேளை விரும்புனா எந்த மாதிரி பர்சன்ஸை விரும்புவாங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு நேச்சரா முகத்திலேயே பேசுறவங்க, முகத்திலேயே சொல்றவங்களே தான் அவங்க விரும்புவாங்க. அது இந்த டியூயல் மைண்டடா இருக்கிறவங்களை வந்து மேஷ ராசிக்காரங்க விரும்பவே மாட்டாங்க. நீங்க மேஷ ராசிக்காரங்களை பாத்தீங்கன்னா எந்த தொழில்ல இருந்தாலுமே சரி, ஃபர்ஸ்ட் ஒரு இப்போ சில பேர் வந்து ஒரு +2 வரைக்கும் தான் படிச்சிருப்பாங்க, ஒரு டிகிரி கூட முடிச்சிருக்க மாட்டாங்க. போய் ஒரு சின்னதா ஒரு சேல்ஸ் வேலையில ஜாயின் ஆயிடுவாங்க. ஆனா ஒரு 4-5 வருஷத்துலயே வந்து ஒரு சூப்பர்வைசர் பொசிஷனுக்கு வருவாங்க. ஏன்னா பர்ஃபெக்ட் பர்சன்ஸா இருப்பாங்க, டைமுக்கு போவாங்க, டைமுக்கு வருவாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. இவங்களுக்கு என்னன்னா இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங். இவங்களுக்கு வந்து ஒரே நாள்ல 4-5 வேலை சொன்னாலும் 4-5 வேலையும் வந்து செய்வாங்க. ஏன்னா எனர்ஜெட்டிக் பர்சன்ஸா இருப்பாங்க. அதான் நீங்க ஒரு சில மேஷ ராசிக்காரங்களே நீங்க பாத்தீங்கன்னா நல்ல ஹைட்டா வைரமா இருப்பாங்க, பிராட் ஷோல்டர்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து எனர்ஜெட்டிக் நேச்சர்ன்றது கூட இருக்கும். ஏன்னா அத்லெட்டிக் பாடின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க மேஷராசிக்காரங்களோடது. ஒரு வேலை வந்து சொன்னோன்னு வைங்க, அது பர்ஃபெக்டா செய்வாங்க. 4-5 வேலை சொன்னாலும் வந்து ஒரே நாள்ல அது வந்து அழுத்து போகாம செய்வாங்க. அதனால இவங்க வந்து ரொம்ப குறைவா ஆரம்பிச்சாலும் ஒரு 4-5 இயர்ஸ்ல வந்து ஒரு சூப்பர்வைசர் பொசிஷனோ அங்க ஒரு தலைமை பொறுப்புக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க மேஷ ராசிக்காரங்க. ஆனா மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன டிஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அது யோசனைன்றது இருக்காது, முன் யோசனைன்றது இருக்காது, முன்னோக்கி பயணம் செய்வாங்க. இப்போ மேஷ ராசி மேஷத்தை வந்து குதிரத்தை கூட எடுத்துக்குவாங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து குதிரை ஓட்டுற மாதிரி பழக்கம் இருக்கும், குதிரை ஹார்சஸ் பிடிக்குங்க. இப்போ ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்க மேஷராசில, ரொம்ப பணக்கார குடும்பத்துல பிறந்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி வந்து அவங்க ஹார்ஸ் ரைடிங்கோ போலோ இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்க்கு அட்ராக்ட் ஆவாங்க, அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல வந்து அவங்க இன்வால்வ் ஆவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இவங்களுக்கு குதிரை அண்ணா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க மேஷராசிக்காரங்களுக்கு. பட் பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, குதிரை என்ன பண்ணணும், முன்னோக்கி பயணம் செய்யும், அக்கம் பக்கம் இருக்கிறது வந்து பாத்துக்காது. சோ அதனால மேஷ ராசிக்காரங்களுக்கு என்னன்னா ஒரு சுய சிந்தனைன்றது ஒரு சில விஷயங்கள்ல இருக்காதுங்க. அதனால மேஷ ராசிக்காரங்க ஒரு தொழில்ல சின்ன எம்ப்ளாயா ஜாயின் பண்ணாலும் ஒரு சேனை தலைவர், ஒரு மேனேஜரு, ஒரு டெபியூட்டி மேனேஜர் பொசிஷனுக்கு வருவாங்க. ஆனா தொழில் அதிபரா இருக்கும் போது வந்து ஃபெயில் ஆயிடுவாங்க. ஏன்னா அக்ரெசிவ் இம்பல்சிவ் டெசிஷன்ஸ் எடுப்பாங்க இவங்க. அதுதான் மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு குறவன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு எந்த சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து அதிபதி யாரு? மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிபதி செவ்வாய். சோ செவ்வாய்க்கு அதிபதி யாருன்னா சுப்பிரமணியர். சுப்பிரமணியரை கும்பிட்டா வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மேஷ ராசிக்காரங்க என்னென்ன தொழில்ல இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஆர்மிங்க, ஆர்மி ஜெனரல்ஸா இருப்பாங்க. உடம்பு உழைக்கிற ஒரு இடம் சொல்லுவாங்க. ஆர்மி ஜெனரல்ஸா இருப்பாங்க, ஆர்மி மேஜர்ஸா இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸா இருப்பாங்க மேஷ ராசிக்காரங்க. பேங்கிங் சைடு கூட இருப்பாங்கங்க. ஏன்னா மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய்னா கடனுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சோ அதனால கவர்மெண்ட்ல வந்து பேங்க் எம்ப்ளாயிஸ், பேங்க் மேனேஜர்ஸா கூட இருப்பாங்க. அப்படியே மேஷராசிக்காரங்களுக்கான தொழில்னு பாத்தீங்கன்னா இந்த தீப்பெட்டி ப்ரொடக்ஷன் அது எல்லாமே வந்து இவங்களுக்கு செட் ஆகும். மேட்ச் பாக்ஸஸ் இதெல்லாம் செட் ஆகும். எலக்ட்ரிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு சம்பந்தப்பட்டது செட் ஆகும். அப்படியே வந்து டெக்னிக்கல் சம்பந்தமா இன்ஜினியரிங்கு, டாக்டர்ஸ், முக்கியமா வந்து இந்த டாக்டர்ஸ் பாடியிலி ரிலேட்டட் தொழில்னு சொன்னேன் இல்லையா, இவங்க வந்து பாடியிலி ரிலேட்டட்னா அவங்க பாடி உழைக்கிறதானே இல்ல, அது பாடியை ஹீல் பண்ற மாதிரி தொழில்ல கூட இருப்பாங்க. மோஸ்ட்லி ஸ்போர்ட்ஸ் கோச்சஸ், அப்படியே doctors, nurses, health care professionals, எந்த விதமான ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனலா இருந்தாலும் வந்து மேஷராசிக்காரங்க நல்லா வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியே இந்த மேஷராசிக்காரங்களுக்கு தொழில் வீடுன்னு பாத்தீங்கன்னா மகரம் ஆயிருக்கிறது. சோ அதனால இவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில கூட மேஷராசிக்காரங்க நல்லா வரலாம்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே மாடல்ஸா நல்லா இருப்பாங்க. மாடலிங் ஏஜென்சிஸ், மிஸ்டர் இந்தியாவுக்கு ரெடி பண்றவங்க, ஜிம் ட்ரைனர்ஸ், ஸ்போர்ட்ஸ் இந்த ஜிம் ட்ரைனர்ஸ், ஃபிட்னஸ் ட்ரைனர்ஸ், அந்த மாதிரி மேஷராசிக்காரங்க வந்து நல்லா வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த பெண்களுக்கு பாத்தீங்கன்னா மிஸ் இந்தியா மாடலிங், எங்க பாடி எக்ஸ்போஸ் ஆகுதோ, எங்க வந்து உங்க உடம்பாலதான் வந்து உங்களுக்கு உடம்பு ஃபேஸ்னாலதான் உங்களுக்கு அந்த இதே கிடைக்குதோ, உங்களுக்கு ஒரு ஃபேமே கிடைக்குதோ, அங்க வந்து மேஷராசிக்காரங்க நல்லா வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க.